காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். பெரிய வெங்காயத்துக்கு நிலையான விலை அரசாங்கத்தின் புதிய திட்டம். ஓய்வூதிய திட்டம் கடற்தொழிலாளர்களுக்கு அரசின் மகிழ்ச்சி தகவல். ரஷ்யாவுடன் வர்த்தகம் மேற்கொள்ளும் நாடுகள் மீது 500% கூடுதல் வரி. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் உள்ளூர் பெரிய வெங்காய விவசாயிகளுக்கு நியாயமான முறையில் பயனளிக்கும் வகையில் ஒரு நிலையான விலையை அறிமுகப்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இது குறித்த முறையான திட்டத்தை உருவாக்குவதற்கான கலந்துரையாடல் ஜனாதிபதி செயலகத்தில் விவசாய அமைச்சர் கேடி லால்காந்த மற்றும் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது. நெற்பயிர் செய்கையாளர்களுக்கு இருப்பது போன்ற ஒரு முறையான திட்டம் பெரிய வெங்காயத்திற்கு அறிமுகப்படுத்துவது இதுவே முதல் முறை என அமைச்சர் கேடி லால்காந்த சுட்டிக்காட்டினார். மேலும் சிறிய நிலங்களில் பயிரிடும் விவசாயிகளின் நலன்களை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் துல்லியமான தரவுகளின் அடிப்படையில் முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த புதிய திட்டத்தின் மூலம் விவசாயிகளின் சவால்களுக்கு முன்னுரிமை அளிப்பதோடு நுகர்வோருக்கு மலிவு விலையில் வெங்காயம் கிடைப்பது உறுதி செய்யப்படும். விலை ஏற்ற இறக்கங்களே பிரதான சவாலாக உள்ளதாக விவசாயிகள் கோரிக்கை விடுத்த நிலையில் இந்த ஆண்டில் 17 வீதமாக உள்ள உற்பத்தியை 2027ஆம் ஆண்டிற்குள் 27 வீதமாக அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவசர காலங்களில் உடனடி தலையீடுகளை மேற்கொள்வதற்காக அனைத்து விவசாயிகளும் கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் கீழ் பதிவு செய்ய வேண்டும் எனவும் அமைச்சர் கேடி லால்காந்த கோரியுள்ளார். கடற்தொழிலாளர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் நவம்பர் 21ஆம் தேதி அறிமுகப்படுத்தப்படும் என கடற்தொழிலாளர் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கொழும்பு தாமரை கோபுரத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், நவம்பர் 21ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை கொழும்பில் உள்ள தாமரை கோபுர வளாகத்தில் காலை 10 மணி முதல் இரவு 10 மணி வரை அக்வா பிளானட் ஸ்ரீலங்கா 2025 சர்வதேச கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
எமது நாட்டில் உள்ள மீன் வளத்தின் முக்கியத்துவத்தை மக்களுக்கு எடுத்துக்காட்டும் நோக்கில் இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியை பார்வையிட அனுமதி இலவசமாகும். சர்வதேச ரீதியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கண்காட்சியில் மிகவும் விலையுயர்ந்த மற்றும் அரிய வகை மீன்களை மக்கள் பார்வையிட முடியும். நாட்டின் நீரியல் துறையை அபிவிருத்தி செய்வதற்கும் மீன்பிடி துறையை மேம்படுத்துவதற்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எடுக்கும் முயற்சியின் ஒரு பங்காக இந்த கண்காட்சி உள்ளது. அத்துடன் மீன்பிடி துறையும் நீரியல் வளத்தையும் பாதுகாப்பது மிகவும் அவசியமாகும். மீன்பிடி தொழிலை மேம்படுத்தும் நோக்கில் கடல் தொழிலாளர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்படவுள்ளது. சர்வதேச கடற்தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நவம்பர் 21ஆம் தேதி கடற்தொழிலாளர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகள் மிக கடுமையான பொருளாதார தடைகளை எதிர்கொள்ள நேரிடும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி ரஷ்யாவுடன் வர்த்தகத்தில் ஈடுபடும் நாடுகளின் இறக்குமதி பொருட்களுக்கு 500% மேலதிக வரியை விதிக்க உள்ளதாக ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் 3 ஆண்டுகளை கடந்தும் தொடர்கிறது. இந்த போரை நிறுத்த பல்வேறு முயற்சிகளை உலக நாடுகள் எடுத்தும் அதற்கான பலன் இதுவரை கிடைக்கவில்லை. இந்த நிலையில் ரஷ்யாவுக்கு எதிராக மிக கடுமையான சட்டமூலத்தை சில செனட் சபை உறுப்பினர்கள் உருவாக்கியுள்ளதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். குறித்த சட்டமூலத்தில் ரஷ்யாவுடன் வர்த்தகம் மேற்கொள்ளும் நாடுகள் மீது 500% கூடுதல் இறக்குமதி வரியை விதிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.